Happy Christmas!
தாத்தா எனக்கு கேக்கு காட்டு, எனக்கு கிஃப்ட் தாங்க.
இரு, கொஞ்சம் கண்ணை மூடு.
ஐ சாக்கெட்டை இன்னும் கிட்டக்கோ, இன்னும் கிட்டக்கோங்க. ஐ ஐ எனக்கு ஐ எனக்கு பிடிச்ச கேக்கு.
சரி, உனக்கு வேற ஏதாச்சும் gift வேணுமா? சரி, கண்ணை மூடு.
I helicopter.
Helicopter, இந்த பாட்டு பாடிட்டு வை. Helicopter helicopter dub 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 dub, helicopter helicopter dub dub dub. ம் ஒண்ணுமே இல்லாத பாப்பா.
ஐ எனக்கு பிடிச்ச பலூனு.
இந்த குழந்தைக்கு gift கொடுத்து gift கொடுத்து gift முடிஞ்சு போயிரும் போலயே.
இந்தா. இன்னும் கொஞ்சம் கிட்ட கொண்டு. ஐ எனக்கு பிடிச்ச பால்.
இந்த gift எதுக்கு தெரியுமா? நீ மணியெல்லாம் சேவிங்ஸ் பண்ணி வைக்கணும், சரியா? இந்த மாதிரி நீ நெக்ஸ்ட் இயர் நிறைய பேருக்கு gift கொடுக்கணும், நிறைய சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு.
அப்ப என்ன கொஞ்சம் கிட்ட. ஐ எனக்கு பிடிச்சி.
இந்த மாதிரி உனக்கு ஏன் இந்த gift தெரியுமா? சரி, நீ உனக்கு இந்த டைம் நிறைய gift கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீ நிறைய சின்ன சின்ன கிட்ஸுக்கெலாம் இந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் கொடுக்கணும், சரியா?
ம்.
இந்த மணி நிறைய சேவ் பண்ணணும், okay?
ம்.
Very good. Bye friends. எங்கள் வீடியோ எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
எனக்கு சாச்சா நிறைய கிஃப்ட் கொடுத்தாங்க.
ஐயோ, ஒரே ஒரு gift கொடுக்க மறந்துட்டோமே. பாப்பா பாப்பா, திருப்பி கண்ணு மூடு பாப்பா. இந்தா பாப்பா,
ஐ எனக்கு போச்சு.
இங்க பாரு பாப்பா, இது எதுக்கு யூஸ் ஆகுது தெரியுமா?
செம சீட்டா இருக்கு.
அப்படியா?
ஆ.
சரி, நீ அடுத்த வருஷம் எல்லா கிட்ஸுக்கும் gift கொடுக்குற, சரியா?
ம்.
ம் பாய் பாய்
ஐயா.
பாய். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க தாத்தா எப்படி இருக்கேன்னு சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ல. பாய் ஃப்ரெண்ட்ஸ். சாண்டா கிளாஸ் வந்திருக்காங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.